அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே நம்ம முகப்பேர் சைட்டுக்கு வந்திருக்கோம். முகப்பேர் சைட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் இந்த சம்பு சைடு வால் காங்கிட்டு போட்டுட்ருக்குறோம். அது வேறு இந்த வேலைக்கு என்ன நடந்திருக்கு, இந்த சைட்டில் நம்ம வந்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம், என்னென்ன பிழைகள் இருந்தது, இந்த விஷயங்கள் வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்சிசி சம்பு எப்படி பண்ணுறோம், அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, ஒரு சைட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம்னா என்ன மாதிரி கண்டிஷனில் ஆரம்பிக்கணும், அதோடைய ஃபவுண்டேஷன் டெப்த்து, அங்கே இருக்கிற டெப்ரிஸ் இதெல்லாம் எப்படி கையாளணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த சைட்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் கிடைக்கும். புதுசாக வீடு கட்ட போகிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயங்கள் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். வீடு கட்ட போகிறீங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது வீடு கட்ட போகிறாங்கனாலும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான் வேணும், ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணால் நம்மளை தாராளமாக கூப்பிடுங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிற வேலைகளில் உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் தேவைப்படுதுன்னா நம்மளை கூப்பிடுங்க. நேரில் வந்து நம்ம கன்சல்டேஷன் கொடுப்போம். தேவையான ஆலோசனைகள் உங்களுக்கு வழங்குவோம். அது மாதிரி வந்து தரமான டீம் இருக்காங்க. தரமான வீடு கட்டணும் அப்படின்னா நம்ம நீங்கள் தாராளமான சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் நம்ம டீமோட நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ இன்றைய கண்டிஷன் நம்ம சைட்டு இதுதான். இப்போ வந்து பேஸ்மெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு, இன்னும் ஃபில்லிங் பண்ணலை. ஆர்சிசி சம்பு ஒன்று இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவங்களுக்காக இந்த சைட்டில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்த சைட் நமக்கு வந்தது வந்து கரெக்டாக இந்த கிரவுண்ட் லெவல், அதாவது எர்த் ஒர்க் முடித்து ஃபுட்டிங் போட்டு காலம் போட்டு ரீஃபில்லிங் பண்ணிவிட்டு பிளிந்த் பீம் எஸ்கவேஷன் அப்போ நம்ம வந்து பார்த்தோம். பார்க்கும்போது இங்கே ஃபுல்லாகவே மண், பழைய மண் இருந்தது. அப்போ வந்து இந்த மண் வந்து எடுக்க வேணாம்னு வீட்டுக்காரர் சொன்னதை நம்ம மேஸ்திரி சொன்னாங்க. சரி, அதுலேருந்து நம்ம காலம் டாப்லேருந்து ஒரு ஒரு அடி வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் வந்து அந்த மண்ணை எடுத்து போட்டு வைக்க முடியலைங்கிறதால அந்த மண்ணை எடுத்தாங்க. அது ஃபுல்லாக டெப்ரிஸ் தான், தேவையில்லாத மண்ணு தான், வெளில ஏற்ற வேண்டிய மண்ணு தான், அதை வந்து ஏற்றியாச்சு. அப்போது இப்போ பில்டிங் ஆரம்பிக்கும் போது அந்த மண்ணை எடுத்துருக்கலாமே அப்படின்னா அதை வந்து சைட்டில் வந்து ஒர்க் பண்ணும்போது மேஸ்திரி சொல்லும் போது அதை வந்து வீட்டுக்காரருடைய நண்பர்களாக இருக்கிறவங்க கொடுக்குற ஆலோசனையில் வந்து அதை வந்து வேணாம், அந்த மண் இருக்கட்டும், நம்மளுக்கு ஃபில்லிங் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மண்ணை அப்படியே வச்சு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த இடம் வந்து என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னாக்கா வந்து ஏற்கனவே ஒரு பில்டிங் வந்து ஒரு பேஸ்மெண்ட் வரைக்கும் போட்டு நிப்பாட்டி அது ரொம்ப வருஷம் இருந்து அதுக்கப்புறம் இந்த இடத்த சேல் பண்ணுறாங்க. அதை வாங்கி தான் இதை வந்து நம்ம புது பிளானாக போட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது எர்த் ஒர்க்கு வந்து நடக்கிறது எப்படி நடக்குதுனாக்கா, அந்த ஃபில்லிங் இருந்த மண்ணிலேருந்து ஒரு செவன் ஃபீட் கனெக்ட் பண்ணி எர்த் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போது அந்த பழைய பேஸ்மெண்ட்டுடைய அந்த பிளிந்த் பீமுடைய ஸ்டீல் வந்து கீழே நம்மளுக்கு தென்படுது. அதை நம்ம எப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் பார்த்தேன் அப்படின்னா இந்த தொட்டிக்கான எஸ்கவேஷன் நடக்கும்போது அந்த பீம் ராடு இருந்தது. அது எங்கே இருந்ததுன்னா நம்ம ஃபுட்டிங்க்கும் மேலே இருந்தது. அப்போது ஆக்சுவல் கிரவுண்ட்லேருந்து ஒரு three and half four feet தான் பறிச்சுட்டு, த்ரீ அண்ட் ஆஃப் ஃபீட்டு பறிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மணல் போட்டு பிசிசி போட்டு ஃபுட்டிங் ஒன்றரை ஒன்றரை அடி ஹைட்டுக்கு நல்லா போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஃபுட்டிங்க்கு மேலே அந்த பீம் வந்து நம்மளுக்கு இருக்குது. அந்த பீமுக்கும் கீழே அதுக்கு ஒரு அரை அடி கீழே வந்து ஃபுட்டிங் டாப்பு தென்படுது. அப்போது பார்த்துட்டு இது வந்து நம்மளுக்கு ஒரு ஆழம் அதிகமாக போகாத மாதிரி இருக்குது. ஏன்னா சில்ட்டு ப்ளஸ் டூ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இதை வந்து இது பண்ணலையாங்கிறப்ப வந்து அதை வந்து சரியாக அந்த ஃபில்லிங் இருந்ததுனால செவன் ஃபீட் கனெக்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இப்போ வந்து அதுக்காக சொல்யூஷனுக்கு நம்ம ஸ்ட்ரக்சரல் டீமோட பேசி அதுக்கான சொல்யூஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா, திரும்ப வந்து ஃபுல் மண் எடுத்துகிட்டு திரும்ப வந்து பிசிசி போட்டு குத்துக்கல் கொஞ்சம் ஆதமாக எடுத்ததுனால குத்துக்கல் போட்டு ரெண்டு கல்லாக வந்துச்சு. ஒரு படுக்கல் ஒரு குத்துக்கல் போட்டு அதுக்கு மேலே பீம் ஒன்றே அடி பீம் வந்து துருவா போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பீம் போட்டாச்சு. பீம் போட்டதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் ஹைட் வந்து எதை கம்ப்ளீட் பண்ணிருக்கோம்னா, ரோட்லேருந்து கார் ஏற்றணும், இது சில்ட்டு ஃப்ளோரு கார் ஏற்றணுங்கிறதுனால அந்த கார் ஏற்றக்கூடிய ரேம் ஹைட்டு கனெக்ட் பண்ணி ஒரு ரெண்டு அடி ரோட்லேருந்து ரெண்டு அடியாக லெவல் வச்சு இந்த லெவல் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிடுச்சு. ஆக்சுவலாக போயிடுச்சு. தொட்டி வந்து முன்னாடியே நம்ம பண்ணிடணும். எப்போவுமே வந்து எர்த் ஒர்க் பண்ணும்போது மாஸ் எஸ்கவேஷன் எல்லாத்தையும் எது எது பண்ணணுமோ எல்லாமே பண்ணி பண்ணிக்கிறதுனால தான். அப்போ வந்து இது விட்டுருந்ததுனால நம்ம என்ன பண்ணோம், இந்த எஸ்கவேஷன் எடுத்து இதில் போட்டுக்கலாங்கிறதால பேஸ்மெண்ட்லாம் கட்டிட்டு அவுட்ரு வால் பிளாஸ்டிங் பண்ணியாச்சு. அவுட்ரு வால் பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அந்த மண்ணை எடுக்கும் போது தான் நம்மளுக்கு இந்த விஷயமே எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதுக்கப்புறம் திரும்ப காலமெல்லாம் திரும்பவும் நம்ம கீழே போக முடியாது. அதுக்கப்புறம் கன்சல்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டோம்னா, மேலே வந்து இந்த லெவலில் பிசிசி வந்து நம்ம இந்த லெவலுக்கு கீழே பிசிசியும் இந்த செங்கல் மட்டம் முன்னா மர மாதிரி ஒரு பிசிசி ஒரு மூணு பிசிசி போட்டு மேலே வந்து கம்பி கட்டி ஆர்சிசி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஒரு பெல்ட்டு ஃபுல்லாக வந்து கன்சீல்டு பெல்ட்டு மாதிரி கொடுத்து ஆர்சிசிலே ஃபுல்லாக காங்கிரீட்டு ஒரு அஞ்சு அஞ்சு டு ஆறு இன்ச்சு வச்சு காங்கிரீட் போட போகிறோம். அது எதுக்கு யூஸ் ஆகும்னா, இந்த எல்லா காலத்தையும் ஒரு டை இந்த லெவலில் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து ஒரு அந்த டெப்த்து குறைவாக இருக்கிறத கொஞ்சம் டேலி பண்ணும். அதுமாதிரி சில்ட்டு ப்ளஸ் டூ ஃப்ளோர்ஸ் தான் இதில் போக முடியும். சில்ட்டு ப்ளஸ் த்ரீலாம் போக முடியாது. அந்த இதையும் விஷயத்தையும் வீட்டுக்காரரோட சொல்லிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, சம்பு எஸ்கவேஷன் பண்ணோம், அதுக்கு பிசிசி போட்டோம். அதுக்கப்புறம் வந்து சம்பு வந்து bottom concrete double mat concrete போட்டு அதுக்கு மேலே வந்து சைடு வால் காங்கிரீட் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி சைடு வால் காங்கிரீட்டு சிங்கிள் காஸ்டிங்காக ஃபுல்லாக ப்ளைவுட் போட்டு வச்சு போட்டுட்ருக்குறாங்க. இது போட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னாக்கா ஃபில்லிங் பண்ண போகிறோம். ஃபில்லிங் பண்ண போகிறோம். ஃபில்லிங் பண்ணுறதுக்கு சைடில் வந்து தண்ணி தொட்டியை வாட்டர் ப்ரூஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பூசு வேலை பண்ணிவிட்டு அந்த இது பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபில்லிங் பண்ணி கன்சலேஷன் பண்ணிவிட்டு இதுக்கு காங்கிரீட் போடும்போது சேர்த்து அதோடைய டாப்பு எல்லாம் வந்துடுற மாதிரி படிக்கான டவல்ஸ் விட்டு படிக்கட்டு ஆரம்பிக்கிற மாதிரி எல்லாமே இதில் நம்ம செய்ய போகிறோம். அப்போ இது செய்யும் போது என்ன பண்ணோம், அந்த பக்கம் நம்மளுக்கு செட் பேக் இல்லை, இந்த பக்கம் செட் பேக் இல்லை. அப்போ ப்ளம்பிங் பைப்பெல்லாம் மேலேருந்து இருக்கிறதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி இதில் பிளானில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் ப்ளம்பிங் டக்டெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா டக்ட் எதுவும் கொடுக்காம இருக்காங்க. ப்ளம்பிங் டக்ட்டு எல்லாம் கொடுத்துட்டு இப்போ வந்து ப்ளா பிளானே வந்து first and second floor plan கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம டக்ட்டு எல்லாம் கொடுத்து அதுக்காக வந்து டக்ட்டுக்காக வந்து ஓப்பன் கொடுத்து ப்ளம்பிங் லைனை வந்து இதை வந்து கீழே எடுத்துகிட்டு போகணும். வெளில வந்து நம்மளுக்கு இங்கே சீவேஜ் லைன் இருக்கிறதால செப்டி டேங்க் தேவையில்ல. அப்போ அந்த லைன் இதில் பாஸ் ஆகி வெளில வரும், இதுக்கு நேரம் தான் வருது. அப்போ அந்த லைன்லாம் ஆர்சிசி கீழே போய் உடைக்கக்கூடாது. எலக்ட்ரிக் லைன் ஏதாவது போட வேண்டியிருந்தால் போடணும். சம்பு போரோடைய வாட்டர் லைன் மேலே ஏறுறதுக்கு டக்குக்கு எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து இந்த காங்கிரீட் நம்ம போட போகிறோம். அப்போ அந்த விஷயங்கள்லாம் நம்ம இங்கே செய்யும் போது உங்களுக்கு இங்கேருந்து தொடர்ந்து வீடியோ பண்ணலாம். அது மாதிரி காலம் கவர் பிரச்சனைகள் இருந்தது எல்லாத்தையும் வந்து நம்ம பிஞ்ச் பண்ணாமையே லேசாக வந்து இன்க்ளைன் பண்ணி அதுலேருந்து நம்ம காலம் கவர் எல்லாத்தையும் சரி பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த லெவல்லே உங்களுக்கு காலம் கவர் எல்லாமே இந்த இடத்துல பாருங்கள், காலம் கவர் எல்லாமே சரி பண்ணிட்டோம். மேக்ஸிமம் சரி பண்ணி எடுத்துருவோம். இந்த காலம் பார்த்திங்கன்னா நல்லா விலகி இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த வால் இதில் எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். இந்த பீம் லெவல்லையும் காது ஓட்டை அடைக்கிற லெவல்லையும் இதெல்லாம் சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். எல்லா காலமே ஓரளவுக்கு கவருக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வந்து ஷார்ட்டர் போட்டு ஷார்ட்டருக்கு மேலே காலம் போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ உள்ளே கிடக்கிற கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொறுக்கிட்டு இது பண்ணிடலாம். இப்போ தொ தொட்டிக்கு வந்து வாட்டர் லைனுக்கும் பைப்பு போட்டு வச்சாச்சு. இதுக்கு வந்து அடியில் மட்டும் கல் வச்சு பெண்ட் ஆகாமல் கல் வச்சு சப்போர்ட் கொடுக்கணும். ப்ளம்பிங் லைனு என்னென்ன லைன் இருக்குது எல்லாம் போட்டுடணும். இந்த சம்புக்கு வந்து நம்ம டேங்கர் லாரி வாங்கினோம்னா அந்த லாரி தண்ணி வந்து நேராக சம்புக்குள்ளே ஊற்றாமல் ஒரு பைப் ஒன்று போட்டு வெளில கொண்டு வந்து ஒரு டோர் போட்டு வச்சிட்டோம்னா அதை கழட்டிட்டு தண்ணி விட்டோம்னா சம்புக்குள்ளே போகும். அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். இப்போ இது வரைக்கும் நடந்திருக்கிறது இதுதான். இந்த சைட் நம்ம வந்து ஒரு கண்டிஷனில் வந்தோம், பிளிந்த் பீம் ஸ்டார்ட் பண்ணோம். அதுலேருந்து இப்போ பேஸ்மெண்ட் முடிச்சிருக்கிறோம். அதுலேயும் நம்ம வந்து அந்த ஃபவுண்டேஷன் டெப்த்து குறைவாக அந்த ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான சொல்யூஷனும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி அது மாதிரி இந்த பேஸ்மெண்ட்டுக்கு மேலே எல்லா காலத்தோட ரிங்ஸுமே அவுத்தாச்சு. இப்போ பாருங்கள், காலம் இதுலேயும் ரிங்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே அவுத்துட்டு நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரியே ஊக்கெல்லாம் அடித்து இங்கே கழட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் ஊக்கு ஒன் தேர்ட்டி டிகிரி ஊக்கெல்லாம் அடித்து ப்ராப்பராக ரிங்க்கு போட்டு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். ஒன் தேர்ட்டி டிகிரி ஊக்கு ஒரு பக்கத்துக்கு மூணு இன்ச்சு லென்த்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இந்த கம்பி என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த கம்பியை நிமித்திட்டு ஏழு ஏழு இன்ச்சை வெட்டிட்டு சில்மேட்டுக்கு வந்து ரெண்டு ராடு போட்டு குறுக்கம்பி கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு டிஸ்ட்ரிக்ட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து இங்கே வந்து மாற்றிருக்கிறோம். இவ்வளோ விஷயங்கள் மாற்றிருக்கிறோம். இப்போ இந்த பிளான் மாற்ற போகிறோம். அதுக்காக ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து திரும்பி ரிவைஸ் பண்ணி தர போகிறோம். இப்போ அதுக்கு வந்து பேஸ்மெண்ட் லெவலில் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாம் ஐடியா கொடுத்து இனிமேல் நடக்கிற வேலைகளை வந்து ஸ்டாண்டர்டாக நம்ம என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணுமோ அது மாதிரி எடுத்துகிட்டு போக போகிறோம். இதுதான் இந்த சைட்டில் நடந்துருக்கிற விஷயங்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆர்சிசி சம்பு வாங்கிட்டு போயிட்டுருக்கு. மேனுவல் மிக்சிங் தான். One is to one half is to three, one is to two is to த்ரீயாக மிக்ஸ் பண்ணுறோம். மணலில் இருக்கிற ஈரப்பதத்துக்காக ஒன்றரை பங்குங்கிறத ரெண்டு பங்கு மணலாக எடுத்து பண்ணுறோம். வைப்ரேட்டர் இருக்குது, வைப்ரேட்டர் போட்டு போட்டுட்ருக்குறாங்க.
கான்கிரீட் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த சைட்டில் வந்து நம்ம வந்து கன்சல்டிங் முறையில் வந்து இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணி சூப்பராக எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். இதே மாதிரி உங்களுக்கும் வந்து சர்வீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை தாராளமாக கூப்பிடலாம். அடுத்து நல்ல வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.